நம்மளோட ஃபார்ம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் கொல்லிமலையில் இருக்குங்கண்ணா.
ஆ.
கொல்லிமலையில் தோரப்புள்ள அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். ஸோ இது எனக்கு வேஸ்ட்டுங்க. ஸோ இப்போ இது எனக்கு வேஸ்ட்டு, சரிங்களா?
இது வேஸ்ட்டு தான். ஆ.
இதை நான் ரிமூவ் தான் பண்ணணும். ஸோ இதை நான் ஏன் ரிமூவ் பண்ணுறோம்?
இது
தரமான பிளான்ட்ஸ் மட்டுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பதிவு பண்ணி வச்சிருப்போம். எல்லாமே ஒரே மாதிரியான பிளான்ட். ஸோ இப்படி நான் ஏன் வைக்க ஒன்று இந்த பிளான்ட் சேல் ஆகலை அப்படின்னா நம்மளோட லேண்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்.
ம்.
சார் நான் பிளான்ட் வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துலேயே கண் வருது, நான் கொடுக்குற பிளான்ட் மாதிரி செக் அவுட் பண்ணி தான் நம்ம கஸ்டமருக்கு பிளான்ட்டே அனுப்புவோம்.
ஆ. ஆ.
எனக்கு இமிடியட்டா வந்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னா என்னால இமிடியட்டா அனுப்ப முடியும். இங்க மட்டும் ஒரு ஏழாயிரம் ஏழாயிரம் பிளான்ட் இருக்குங்கண்ணா. ஸோ இது போக அந்த பக்கம் ஒரு பதிமூணாயிரம் பிளான்ட் இருக்கு.
ஆ.
பாண்டிச்சேரி கொடுத்துருக்குங்கண்ணா. ஸோ அங்க பக்காவும் வந்திருக்குங்கண்ணா.
ஆ. ஆ.
இது இல்லாம கேரளா சப்ளை பண்றோம். ஸோ நர்சரிக்கு பண்றோம்.
ஆ.
ஸோ அது இல்லாம ஐயாயிரம் பிளான்ட் வேணும், ரெண்டாயிரம் பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் சரி, கஸ்டமர் கண்டிப்பா வெயிட் பண்ணி வாங்கினாங்கன்னா தரமான பிளான்ட்.
ம். ம்.
என்னோட நம்பர் எழுபத்தி ரெண்டுங்கண்ணா ஜீரோ ஜீரோ பதினொன்னு ஐம்பத்தி
ம். வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா, சந்தோஷமா, சூப்பரா இருப்பீங்கன்னு தெரியும். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பைனாப்பிள் நர்சரிக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம பின்னாடி இருக்கிற தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து நர்சரி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரம் நாத்துகள் பக்கமா இது மேல நர்சரி பண்ணியிருக்காங்க. இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் நிறைய இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை, தமிழ்நாடு ஃபுல்லாவே சுற்றுவட்டாரத்துக்கு நிறைய இடத்துக்கு இவங்க அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இதுல வந்து நிறைய விஷயங்களை கேட்டுக்கலாம். ஏன்னா இப்ப மேல மட்டும் தான், மலை மேல ஹில்ஸ்ல மட்டும் தான் வரும், சமவெளியில வந்து வர மாட்டேங்குது, ரொம்ப ஹாட்டா இருக்கிறனால அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குறைகள்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க மக்கள். என்ன பிரச்சனை இருக்கு, எப்படி நெட்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏன்னா உங்க பேருங்கண்ணா?
ஆனால் என்ன நேம் சரவணகுமாருங்கண்ணா. ஆக்சுவலாக நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்ம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் கொல்லிமலையில் இருக்குங்கண்ணா. கொல்லிமலையில் தோரப்புள்ள அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்குங்கண்ணா. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க.
சரி சரிங்கண்ணா.
ஸோ நம்மளோட ஃபார்ம் இருக்குது, பெரிய ஃபார்ம் இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற பிளான்ட் எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி டேரெக்டாக நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நர்சரியில் நம்ம எல்லாத்தையும் சேவ் பண்ணி இங்கே வைக்கிறோங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இது நம்ம கஸ்டமர் யார் யார் புக் பண்ணுறாங்களோ ஸோ அவங்களை இங்கேருந்து ஷேர் பண்ணுறதுக்கு வேண்டி நாங்கள் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கோங்கண்ணா பிளான்ட் எல்லாத்தையும்.
ஓகே ஓகே சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம கிட்ட எத்தனை ஒரு ஆறு ஏழாயிரம் பிளான்ஸ் பக்கமா இருக்குமாண்ணா?
இங்கே மட்டும் ஒரு ஏழாயிரம் ஏழாயிரம் பிளான்ட் இருக்குங்கண்ணா. ஸோ இது போக அந்த பக்கம் ஒரு பதிமூணாயிரம் பிளான்ட் இருக்குங்கண்ணா.
ஆ, பதிமூணாயிரம் பிளான்ட் இருக்குங்கண்ணா.
எஸ், ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இதுல இருக்க பெரிய ஒரு குறை என்னன்னா, மேல இருக்கிற கிளைமேட்டுக்கு மட்டும் தான் வரும், கீழே சமவெளியில வந்து வராது, ரொம்ப ஹாட்டா இருக்கு. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனாலும் வந்து செடி வளருது, ஆனா ஃப்ரூட் வர மாட்டேங்குது, அந்த மாதிரி குறை சொல்றாங்க.
ம்
அதுக்கு என்னென்ன காரணம்ண்ணா?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வைக்கிறது தரமான இடங்களை வைக்கணும்.
ஆ.
ஸோ எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம நம்மளோட ஃபீல்டை பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ நிழல்ல இருக்கிற இடத்துல நான் வைக்க மாட்டேன். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சீங்கன்னா ஃப்ரூட் பிளான்ட் வரும், உங்களுக்கு சைஸ் அப்படியே உங்களுக்கு ஃப்ரூட் வந்தாலும் ரொம்ப சின்னதாக கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால வெயில் பாதி நிழல் பாதி இருக்கக்கூடிய இடங்களை நீங்கள் வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஃப்ரூட் வருங்கண்ணா.
ம். சரி சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நீங்க இந்த நர்சரி போட்டிருக்கீங்க, இது வரைக்கும் வே வெளியில அனுப்பி எங்கேயாவது வந்திருக்கிறதாண்ணா?
ம்
அந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஸோ கண்டிப்பாக வந்திருக்குங்கண்ணா. நான் பாண்டிச்சேரி கொடுத்துருக்கேங்கண்ணா. ஸோ அங்கே பக்காவாக வந்திருக்குங்கண்ணா.
ஆ. ஆ.
இது இல்லாமல் கேரளா சப்ளை பண்ணுறோம். ஸோ நர்சரிக்கு பண்ணுறோம்.
ஆ.
ஸோ அது இல்லாமல் ஹவுஸ்க்கு பண்ணுறோம்.
ம். ம்.
சில ஃபார்மர்ஸ் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, கர்நாடகாவில் வாங்குறாங்க.
ம்.
ஸோ தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு.
உங்கள் வீட்டு தேவைகளுக்கும் வாங்கலாம். ஸோ அது இல்லாமல் நீங்கள் பல்காக நம்ம பண்ண போறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வாங்கிக்கலாம்.
ம். ம்.
ஸோ தரமான பிளான்ட்டாக நம்ம எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிண்ணா.
கண்டிப்பாக அதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டைம் எடுத்துக்குவோம். ஸோ அந்த டைம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ஆ. ம்.
ஆனால் நீங்கள் இப்போ ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு இவ்வளோ நாள் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா பிளான்ட் எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணி ப்ராப்பராக ட்ரை பண்ணி தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுப்போம்.
ம். ஓகே ஓகே இங்கே மட்டும் ம் ஓகே, ஜஸ்ட் இங்கே வந்து பதியம் மட்டும் போட்டு வைக்கிறீங்க.
எங்களுக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் பிளான்ட் நாம எல்லாத்துக்கும் கொடுப்போங்கண்ணா.
இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதுனா தெரியும் உங்களுக்கு, பதியம் போட்டு வச்சிருக்காங்க.
எஸ், ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இதை ஏன் நான் சைட்லலாம் ஃபுல்லாக கட்டி கட் பண்ணி விட்டுக்கிறீங்கன்னா இப்போ இதில்?
ஸோ கம்பல்சரி நான் கஸ்டமருக்கு ஷேர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளான்ட்டாக அனுப்புகிறப்போ ஒரு பே அதாவது ஒரு மூட்டைக்குள்ளே போட்டு அனுப்புகிறோம் அப்படின்னா ஜாஸ்தி போட முடியாது.
ஆ சரி சரிண்ணா.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி அடியில் வேர் பகுதியும் கட் பண்ணியிருப்போம், ஸோ டாப் பகுதியும் கட் பண்ணியிருப்போம்.
ஆ சரி சரிண்ணா.
ஸோ அப்படி பண்ணுறப்ப நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரும் சரி இலையும் சரி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும்.
சரி சரி.
தரமான பிளான்ட்ஸ் மட்டுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பதிவு பண்ணி வச்சிருப்போம். எல்லாமே ஒரே மாதிரியான பிளான்ட். ஸோ இப்படி நான் ஏன் வைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ இன் பர்பஸாக நான் வச்சிருக்கேங்கண்ணா.
ஆ
ஒன்று, இந்த பிளான்ட் சேல் ஆகலை அப்படின்னா நம்மளோட லேண்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம், சரிங்களா?
ம்
ஸோ இப்படி பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபோர் இயர்ஸ் அபவ் ஆன பிளான்ட் இது.
ஆ
அதுல இருந்து தான் நம்ம அந்த கண்ணுகளை எடுத்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். மேலே பண்ணது எல்லாமே சின்ன பிளான்ட்டை நடவு பண்ணியிருப்போம்.
சரிண்ணா.
அப்படி நடவு பண்றப்போ அந்த பிளான்ட் எல்லாமே ஃபோர் கீல்டு எடுத்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து தரமான கண்ணுகளை செலக்ட் பண்ணி தான் நம்ம இங்க வச்சிருக்கோம். இப்போ நான் கஸ்டமருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா இந்த மாதிரியான பிளான்ட்டை மட்டும்தான் நான் கஸ்டமருக்கு கொடுக்குறேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. கொடுப்போம். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இதுல சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் பிளான்ட் வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துலயே கண் வருது, நான் கொடுக்குற பிளான்ட்டு ஒன் இயர்லேயே கண் வருது.
ஆ ஆ ம்
டெஃபினட்டா ஒன் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட் வராதுங்க.
ஆ
அப்படியே வந்தாலுமே அது தரமான ஃப்ரூட்டா இருக்காது.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, நான் வச்சு முப்பது ஒரு மூணு மாசம் தாங்க ஆகுது, சாரி முப்பதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ
இப்போ அது உங்களுக்கு மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் ஏன் உங்களுக்கு போய் சொல்ல, அங்க பாருங்க,
ஆ புரியுது புரியுதுண்ணா.
சரிங்களா?
ஆ
இப்படி வாங்குற பிளான்ட்டை இந்த பிளான்ட்டை நம்ம வாங்கக்கூடாது.
இப்போ வந்து மொட்டு வச்சிருக்குது.
ஸோ ஆமா, நான் ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு வேண்டி தான் இந்த மாதிரி நாங்க வச்சிருக்கோம்.
ஓ, நல்லா தரமான கன்றுகள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஆமா. ஸோ இது எனக்கு வேஸ்ட்டுங்க. ஸோ இப்போ இது எனக்கு வேஸ்ட்டு, சரிங்களா?
இது வேஸ்ட்டு தான். ஆ
இதை நான் ரிமூவ் தான் பண்ணணும். ஸோ இதை நான் ஏன் ரிமூவ் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வருஷத்துல வர ஈல்டு நமக்கு ஒன் இயர்ல வந்துச்சுன்னா பழம் குட்டியா தான் இருக்கும், பெரிய இரநூத்தம்பது கிராம் தான் இருக்கும்.
இது ஆ ம்
அதை வாங்கி நான் சேல் பண்ண முடியாது. ஸோ அதனால ஆமா, அதனால கஸ்டமர் கொடுக்குறப்போ தரமான கண்ணா தான் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு வேண்டியது நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி அளவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி வச்சிருக்கோம்.
கொடுத்தா தரமான கண்ணா கொடுக்கணும். ஓகே ஓகே ஓகே. முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆமா, அதே மாதிரி செக் அவுட் பண்ணி தான் நம்ம கஸ்டமருக்கு பிளான்ட்டையும் அனுப்புவோம்.
ஆ
எனக்கு இமிடியட்டா வந்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னா என்னால இமிடியட்டா அனுப்ப முடியாது.
ம்
டெஃபினட்டா வெயிட் பண்ணி தான் நம்ம கிட்ட வாங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே. இங்கே எதுவும் பார்சல் சர்வீஸ்லாம் இருக்குங்களாண்ணா?
ஆ இருக்குங்கண்ணா, எம்எஸ்எஸ் இருக்குங்கண்ணா, போட்டுக்கலாம்ண்ணா.
ஆ அதான்.
ஏன்னா நம்ம ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால இங்க மழை இல்லாம இருக்கணும்.
ம்
நான் பிளான்ட் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னா மழை இல்லாம இருக்கணும்.
ம்
மழை இல்லாம இருந்தா தான் பிளான்ட் எல்லாம் ட்ரை பண்ணி அனுப்ப முடியுங்கண்ணா.
Okay okay okay.
ஆ
பார்க்குற மக்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண்ணு எங்களுக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எப்படி நான் உங்களை தொடர்பு பண்ணுறது உங்களுக்கு?
ம் அண்ணா கண்டிப்பா என்னோட நம்பரை வந்து நான் உங்களுக்கு சொல்றேங்கண்ணா, அதை நீங்க வீடியோல போடுங்க.
ஆ ஆ
ஸோ அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பிளான்ட் வேணும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்கன்னா, ஸோ பிளான்ட்டோட ப்ரைஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம்.
ம்
பண்ணிட்டு உங்களுக்கு எப்போ நாங்கள் அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
சரி சரிங்க.
உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. சரி.
தமிழ்நாடு ஃபுல்லாக வீட்டுக்கும் சரி, இல்லை அவங்களோட பல்காக வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ண போகிறேன், எனக்கு ஒரு ஐயாயிரம் பிளான்ட் வேணும், ரெண்டாயிரம் பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் சரி, கஸ்டமர் கண்டிப்பாக வெயிட் பண்ணி வாங்கினாங்கன்னா தரமான பிளான்ட்டை நம்மகிட்ட வாங்கிக்கலாங்கண்ணா.
ம் ம் ம்
என்னோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் தரேங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ
ஸோ அதை வந்து பார்த்துட்டு டேரெக்டாக கால் பண்ணலாம். ஸோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டருங்கண்ணா. என்ன தேவையோ டெஃபினட்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ இது போக நம்ம ஹில்ஸில் விளையக்கூடிய மற்ற பயிர்களும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு.
ம்
மிளகா இருக்கட்டும், காஃபியா இருக்கட்டும், உங்களுக்கு மலை இஞ்சியா இருக்கட்டும், மலை ம வாழையா இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஸோ எல்லாமே ஒன்லி ஃபார் ஆர்கானிக் தான் நம்மளோட லேண்ட்ல.
ஓகேண்ணா ஓகேண்ணா
டேரெக்டாக ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி கூட பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
யாருக்கா என்னோட நம்பர் எழுபத்தி ரெண்டுங்கண்ணா ஜீரோ ஜீரோ பதினொன்று ஐம்பத்தி ஆறு ஜீரோ ஆறுங்கண்ணா.
ம் ஓகே ஓகே நானும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாராவது வேணும்னா டேரெக்டாக கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எத்தனை நாள் வேணுமாலும் வாங்கிக்கலாம் டேரெக்டாகவே.
கண்டிப்பாண்ணா.
மக்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைனாப்பிளோட நர்சரி தான் பார்த்துருப்போம். உங்களுக்கு ஏதாவது வந்து தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா டேரெக்டாக அந்த நம்பர் கொடுக்குறேன், டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாம், வாங்கிக்கலாம். இங்கே எம்எஸ்எஸ் சர்வீஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் ஃபுல்லாக இந்தியா லெவலில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் சொல்லி அமௌண்ட் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கொரியர் பண்ணி விட்ருவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.